நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு நம்ம கிட்ட கேட்கக்கூடிய முதல் கேள்வி நம்மளுடைய தொழுகை பற்றி தான் இருக்கும். அந்த தொழுகையை வைத்துதான் அவர் சொர்க்கத்திற்குரியவரா அல்லது நரகத்திற்குரியவரா அப்படிங்கறது தீர்மானிக்கப்படுங்கிறது நம்ம எல்லாருக்குமே நன்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்படிப்பட்ட அந்த தொழுகை மட்டும் நம்மள்ட்ட சரியா இருந்துருச்சு அப்படின்னாக்கா ஒரு மனிதர் சொர்க்கவாசியா ஆயிட முடியுமா அப்படின்னாக்கா நிச்சயமாக இல்லை. அது ஏன் இல்லை? அப்போ ஒரு மனிதர்கிட்ட தொழுகை மட்டும் சரியாக இருந்தா அவங்க சொர்க்கவாசியா ஆக முடியாதா அப்படிங்கறத பத்தின விளக்கத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் மீது கடமையாக்கப்பட்ட அந்த 5 விஷயங்கள், அதாவது நம்முடைய மார்க்கத்தில் அந்த 5 தூண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் தூண் ஆன இந்த கலிமா அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு முஸ்லீம் வந்து முஸ்லீமாக வாழ்றதுக்கு ஒரு காரணம் அவங்களுடைய பெற்றோர்களை வைத்தும் அவங்களுடைய சந்ததிகள் முன்னோர்களை வைத்தும் கூட ஒரு மனிதர் முஸ்லீமாக வாழ்றாங்க. ஆனா அப்படி வாழ்ந்து எந்த ஒரு கடமையுமே நிறைவேற்றாம இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க ஒரு முஸ்லீமாக ஆக முடியுமான்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்க அந்த முதலாவது கடமையான கலிமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்பி அதன்படி அவங்க வாழணும். நம்மளுடைய வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே அப்படின்னு அவங்க மனசார நம்பணும். இரண்டாவது தான் தொழுகை அப்படிங்கிறது. யார் ஒருத்தவங்க வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அப்படின்னு நம்பிட்டாங்களோ அடுத்து அவங்க மீது என்ன ஒரு விஷயம் கடமையாயிருச்சு அப்படின்னாக்கா தொழுகை அப்படிங்கிறது. இந்த தொழுகையை பற்றின விளக்கத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அடுத்து மூன்றாவதான நோன்பு, நான்காவதான ஜக்காத்து, ஐந்தாவதான ஹஜ். இந்த தொழுகையை தவிர பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 3 கடமைகள், அதாவது நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், இந்த மூணுக்குமே நம்மளுக்கு வந்து சலுகை இருக்குது. அதாவது நம்மளுடைய சக்திக்கு ஏற்ப நம்ம இந்த கடமைகளை நிறைவேற்றலாம். அதாவது ஒருத்தவங்களுடைய உடல் நலத்திற்கு ஏற்ப அவங்களுடைய நோன்பு வந்து கடமையாகுது, அவங்களுடைய சக்திக்கு ஏற்ப பொருளாதார சக்திக்கு ஏற்ப அவங்க மீது ஜக்காத் கடமையாகுது. அதே மாதிரி ஒருவருக்கு ஹஜ் செய்யறதுக்கு சக்தி இருந்து அப்படிங்கும் போது அந்த வந்து ஆப்ஷன்ல இந்த 3 விஷயமும் வந்து ஆப்ஷன்ல அவங்களுக்கு வந்து கடமையாகுது. ஆனா இந்த தொழுகையை குறித்து மட்டும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த தொழுகைக்குங்கிறது எந்த ஒரு நபருக்குமே ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது என்னென்ன நபர்கள் தொழுக வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருத்தவங்க சுயநினைவோட இருக்காங்க, தூய்மையான நிலையில இருக்காங்க, பருவ வயது அடைஞ்சிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க மீது தொழுகை கடமையாயிருச்சுங்கும் போது அந்த ஸ்டேஜ் அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய மரணம் வரைக்கும் தொழுகைங்கிறது அவங்க மீது கடமையாகப்பட்டுருச்சு. அவங்களுக்கு எந்த ஒரு ஆப்ஷன்ஸுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஒரு நபர் நின்று தொழுகணும், நின்று தொழுக சக்தி இல்லைனாக்கா உட்கார்ந்து தொழுகணும், உட்கார்ந்து தொழுகத்துக்கும் சக்தி இல்லைனாக்கா அவங்க படுத்த நிலையிலையாவது தொழுகணும் அப்படின்னு இந்த மாதிரி தான் தொழுகைக்கான சலுகைகளை அல்லாஹ் நமக்கு அமைச்சு கொடுத்திருக்கானே தவிர என்னென்ன நபர்கள் தொழுக கூடாது, தொழுக வேண்டிய கட்டாயம் கிடையாது, அவசியம் கிடையாது அப்படின்னு யாருக்குமே அல்லாஹ் எந்த ஒரு எக்ஸ்கியூஸ்மே கொடுக்கல. மேலும் மற்ற மதத்தாரையும் நம்மளையும் வித்தியாசப்படுத்தி காட்டுறது நம்மளுடைய தொழுகை மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த தொழுகையை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழர்களிடம் கேட்கிறாங்க. ஒருவருடைய வாசல்ல ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்குது. அந்த ஆற்றுல அவங்க தினமும் 5 முறை குளிக்கிறாங்க. அவங்களுடைய மேனில ஏதாச்சும் அழுக்கு மிஞ்சி இருக்குமான்னு சொல்லி கேட்கறதுக்கு நபித்தோழர்கள் அவங்களுடைய மேனில சிறிதளவு கூட அழுக்கு மிஞ்சி இருக்காதுன்னு சொல்லிட்டு பதில் சொல்றாங்க. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது ஐவேளை தொழுகையின் ஓமையாகும், இதன் மூலம் அல்லாஹ் சிறிய பாவங்களை அகற்றுகிறான்னு சொல்லிட்டு பதில் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். சோ நம்ம தொழுகக்கூடிய அந்த 5 வேளை தொழுகை அப்படிங்கிறது நம்மளுடைய பாவங்களை போக்குறது மட்டும் இல்லாம அந்த பாவத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக அமையுது. மேலும் நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு நம்ம கிட்ட கேட்கக்கூடிய முதல் கேள்வி நம்மளுடைய தொழுகையை குறித்து தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். யாரு ஒருத்தவங்களுக்கு தொழுகை சரியா அமைஞ்சிருச்சோ அவங்களுடைய மற்ற எல்லா அமல்களும் சரியாக இருக்கும். யாரு ஒருத்தவங்களுக்கு தொழுகை சரியா அமையலையோ அவங்கள்ட்ட எந்த ஒரு அமல்களுமே சரியாக இருக்காது. இதை வச்சுதான் அவங்க சொர்க்கவாசியா நரகவாசியான்னு சொல்லிட்டு தீர்மானிக்கப்படும் அப்படிங்கறதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதை ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னாக்கா, அப்ப ஒரு நபர்கிட்ட தொழுகை மட்டும் சரியா இருந்துருச்சுனாக்கா அவங்க நிச்சயமாக சொர்க்கவாசி ஆயிடுவாங்களான்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா நிச்சயமாக கிடையாது. அல்லாஹ் பாதுகாத்த மனிதர்களை தவிர நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, தொழுகை அப்படிங்கறத வந்து ஒரு கடமையான ஒரு கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக நினைச்சுக்கிட்டு தொழுகையை மட்டுமே கடைபிடிச்சிடுறாங்க. ஆனா மத்தபடி அவங்க கிட்ட எந்த ஒரு நல்ல குணங்களும் நல்ல எண்ணங்களும் இருக்கிறது கிடையாது. அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர சிலர் தொழுகையை நிறைவேற்றுறாங்க. ஆனா அவங்க கிட்ட எல்லா தீய குணங்களும் இருக்குது. போட்டி, பொறாமை, நயவஞ்சக தன்மை, மற்றவங்களை இழிவுபடுத்துறது, உதாசனப்படுத்துறது, இரட்டை வேடம் போடுவது, நன்றியை மறப்பது, பிறரை பற்றி அவதூறு பேசுவது, உறவுகளை பிரித்து வேடிக்கை பார்ப்பது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகக்கூடிய பல தீய குணங்கள் இருக்கு. அவங்களுடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தாக்கா, நம்ம என்னதான் பாவம் செஞ்சாலும் நம்ம தொழுகிறோம், தொழுகையில அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படின்னு அவங்க செய்யக்கூடிய பாவங்களை வந்து ஒரு பெருசாவே எடுத்துக்கிறது கிடையாது. அதை ரொம்பவுமே அலட்சியமா எடுத்து செய்யறாங்க. அல்லாஹ் நம்ம அறியாமலும் தெரியாமலும் செய்த பாவத்துக்கும் அதையும் அந்த பாவத்தை நம்ம மனசார உணர்ந்து தௌபா செய்து அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கண்ணீர் விட்டு கேட்டா மட்டும்தான் அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானே தவிர, நம்ம தொழுதுகிட்டே நம்ம செய்யக்கூடிய பாவங்களை வந்து நம்ம தொழுகிறதுனால அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். சோ ஒரு மனிதருக்கு வந்து தொழுகை மட்டும் அவனை சொர்க்கத்துக்கு கொண்டு போகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிச்சயமாக கிடையாது. தொழுகையோடு சேர்த்து அவங்க கிட்ட மற்ற எல்லா நல்ல குணங்களும் இருக்கணும். அல்லாஹ் தஆலா தொழுகையையும் குறித்து மேலும் அவங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்களும் நல்ல எண்ணங்களும் அவங்களுடைய உள்ளத்தையும் அல்லாஹ் தஆலா பார்க்கின்றான். இதை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கு. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, ஒரு பெண்மணி அதிகம் தொழுகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, தர்மம் செய்பவளாக இருக்கிறாங்க, ஆனா அவங்க அண்டை வீட்டாருக்கு தன்னுடைய நாவால் தொல்லை தருகிறா, இவங்களை பற்றி என்ன நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இவள் நரகில் இருப்பாள் என்கிறாங்க. இன்னொரு பெண்மணி குறைந்த நோன்பு, தர்மம், தொழுகை உடையவளாக இருக்கிறாங்க, ஆனா அவங்களுடைய அண்டை வீட்டாருக்கு அவங்களுடைய நாவால் எந்த ஒரு தொல்லையும் தரல, இவங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவள் சொர்க்கத்தில் இருப்பாள் என்று சொல்றாங்க. சோ இப்போ இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு நல்லாவே இன்னும் ஒரு விஷயத்தை வழங்கிக்கணும் அப்படின்னாக்கா, ஒருத்தவங்களுடைய தொழுகையோ நோன்போ தர்மமோ மட்டுமே அவங்கள சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லாது. அவங்க செய்யக்கூடிய நன்மையான விஷயங்கள், நல்ல எண்ணங்கள், அவங்களுடைய நல்ல குணங்கள் தான் அவங்களுடைய சொர்க்கத்திற்கு காரணமாக இருக்குங்கிறத நம்ம இந்த ஒரு ஹதீஸ்ல இருந்து புரிஞ்சுக்கணும். சோ தொழுகை அப்படிங்கிறது நம்மள வந்து பாவத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வுக்கு அஞ்சி நம்ம தொழுகிறோங்கும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மற்ற தீய குணங்கள் எல்லாத்தையுமே நம்ம தவிர்த்து கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையணும். சோ ஃபைனலா இப்போ நம்ம என்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு மனிதருடைய தொழுகை மட்டுமே அவங்கள சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லாது. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களும் நல்ல எண்ணங்களும் தான் அவங்களுடைய சொர்க்கத்திற்கு காரணமாக இருக்குது. சோ அதனால அல்லாஹ்விற்கு அஞ்சி மற்றவருக்கு எந்த ஒரு தொந்தரவும் தராம, எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாம நல்ல எண்ணத்தோடு இன்ஷா அல்லாஹ் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கும் உங்களுக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.